அனைவருக்கும் தமிழில் பெயர் பலகை வைக்க சொன்னா பொய் வழக்கு போட்டு கைது செய்திருக்காங்க. இது என்ன நியாயம்? தமிழ்நாட்டில் விளம்பர நிறுவனங்கள் தாய்மொழியான தமிழ் மொழியில தான் பெயர் வைக்கணும். அதை விட்டுட்டு வேற ஏதோ மொழிகளெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது குறித்து நம்ம தோழர்கள், உறவுகள் இது வைக்காத, இப்படி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே போலீஸை கூட்டிகிட்டு வந்து கைது பண்ணி எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ணுறாங்க. ஏன் தமிழ்நாட்டில் இருக்குமா வேற எங்கே இருக்கும்? ஒன்று, இந்த விஷயம் போலீஸ் மந்திரி, காவல்துறை மந்திரி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? இல்லை காவல்துறை தன்னிச்சையாக செயல்படுமா? இல்லை போலீஸ் மந்திரியான மு க ஸ்டாலினிடம் நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்பதற்காக காவலரே செஞ்சாங்களா என்பது என் கேள்வி. இதுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டாங்க, மக்கள் தான் பதில் சொல்லணும். தோழர்களே, உறவுகளே, நாம் தமிழ்நாட்டை இழந்துட்டோம். நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. நல்லா புரிந்து கொள்ளுங்கள். தமிழ்நாட்டை நாம் எப்பவோ தாரவாத்து கொடுத்துட்டோம், குடியேறியவர்களுக்கு கொடுத்து விட்டோம். இனிமேல் இதை மீட்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வேலைலாம் நம்ம செய்ய வேணாம். மக்களோட மனசை தட்டணும். அதை முன்ன புரிஞ்சுங்க என் உறவுகளே. அதை தான் நாங்கள் செய்கிறோம். மக்களோட மனதை தட்டணும், மனசை மாற்றணும். எப்படி எங்கேயோ பிறந்த ஒரு மதம் கிறிஸ்தவ மதம், அப்புறம் இஸ்லாமிய மதம், எப்படி இங்கே வந்து மக்களை கதவை தட்டுறாங்க, அது மாதிரி நாம் தட்டணும். அதுக்கு நம்ம தயாராகணும். இதெல்லாம் இன்றைக்கி ஒரு விளம்பரம் தான். போராட்டம் என்பது ஒரு விளம்பரம், அவ்வளோதான். அடுத்த போராட்டம் வரும்போது இதை மறந்துடுவாங்க, அதுக்கு சொல்ல வரேன். இன்னொரு போராட்டம் வரும்போது இன்னொன்று மறந்துடுவாங்க. மக்களுக்கு ஞாபக மறதி அதிகம். அவங்களுடைய மனசை தட்டணும். தட்டி நீ இன்னென்னது இழந்த, இன்னென்னது இப்போ உனக்கு அநீதி நடந்திருக்குன்னு நாம் எடுத்து சொல்லணும். இப்படி செய்தால் மட்டும்தான் தாரை வார்த்த தமிழ்நாட்டை நாம் மீட்க முடியும். நன்றி, வணக்கம்.